இந்த வீடியோ யாருக்குன்னா, இந்த நிலான்னு ஒரு வேசி ஒன்று அலைவா, நிலா வேசி. அந்த நிலா வேசிக்கு தான் நான் சொல்லுகிறேன். ஏன் நிலா வேசி? இந்த புக்கிங் ஆன புள்ளி கிழவி பல ஆண்களோட வாழ்க்கையை கெடுக்கிறாள, இப்பவும் கெடுத்துக்கிட்டு இருக்கா, ஏற்கனவே கெடுத்துட்டு வந்தா. ஏன் ஆண் நண்பனோட புள்ள பக்கம் போறேன்னு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு திரிஞ்சா, அந்த புக்கிங் கிழவிக்கு நீ சப்போர்ட்டு. அது ஒரு எடுப்பு, அதுக்கு நீ ஒரு தொடுப்பு. ஏண்டி நிலா வேசி, வந்தேன்னு வச்சுக்கிய நல்லா மீனை உரசுற மாதிரி உன் முகரக்கட்டையை வச்சு உரசு உரசுன்னு உரசி புடுவேன். அடி நார முண்டை, எட்டு விளக்க மாத்த, எட்டு விளக்க மாத்தங்கிறேன். எடுவட்ட நாய, நாயமா பேசுனா நாயமா பேசு நாய. உன் மூஞ்சு மொகரையை காட்டுறதுக்கு உனக்கு வக்கு இருக்கா? நீலாம் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா மூஞ்ச காட்டி பேசுடி எரும மாட்டு நாய. ஆ? திருட்டு முண்டை, திருட்டு முண்டை மாதிரி கக்கூசுலயே உட்காந்துக்கிட்டு திருட்டுத்தனமா பேசிக்கிட்டு திருட திருட்டு முண்டை. அல்ல காய்ஸ் அப்படிம்ப, அல்ல காய்ஸ் என்னமோ வாயில வச்சு சப்பிக்கிட்டு இருக்கிறவ மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு, ஆ? என்னத்துக்கு என்னையே வந்து நோண்டுற? என்னத்துக்குடி என்ன வந்து பேசிக்கிட்டு இருக்க? இல்லை என் அப்பனுக்கு எதுவும் நீ பிறந்தியா? இல்லை என் அப்பனுக்கு நீ எதுவும் பொண்டாட்டி மாதிரி இருந்தியா? என்னைய பேசிக்கிட்டு திரியிற நான் கேட்குறேன். எடுபட்ட விளக்கமாறு எடு, விளக்கமாத்த நாய. ஆ? ஒரு புக்கிங் ஆன புள்ளி கிழவி, அந்த புக்கிங் புள்ளி கிழவிக்கு இவ தான் நிறைய புக்கிங் போட்டு விட்டுருக்கா. அந்த நிலா முண்டைன்னு ஒரு தருதலை முண்டை ஒருத்தி திரியிறாள்ல, மூஞ்சியும் காட்ட மாட்டா, முகரையும் காட்ட மாட்டா, கக்கூசை காட்டிக்கிட்டே பேசுவா. ஏன்னா வெளிநாட்டில் கக்கூஸ் கழுவிக்கிட்டு இருக்கா, கக்கூஸ் முண்டை. ஆ? என்னடி குட்டக்கா, நீங்க அப்படியே ரொம்ப நெட்டக்கா. ஏண்டி நீங்க அப்படியே ரொம்ப நெட்டையா இருக்கீங்க? எந்த அளவுக்கு நிலாவை வந்து கீழே தரையில நின்றுக்கிட்டே நிலாவை தொட்டுருவீங்க, அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப நெட்டையா இருக்கீங்க. ஆ? மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. வேசி வேசி வந்து என்கிட்டயே வந்து விழுகிறிய, எதுக்கு வேசி? வச்சு நல்லா கிளு கிளுன்னு கிழிச்சு விடுவேன். நானும் பேச வேண்டான்னு பேசாட்டி போனா இந்த புக்கிங் புள்ளி கிழவி எப்படி என்னைய வந்து கட்டப்பை கருப்பியை திட்டு திட்டுன்னு ஏற்றி விட்டாலோ அதே மாதிரி இப்போ என்னைய திட்டுறதுக்கு இந்த நிலா வேசி, நிலான்னு ஒரு வேசி திரியிறா. அந்த வேசியை இப்போ என்கிட்ட ஏவி விட்டுருக்கா. நிலா வேசி நல்லா சொல்லிட்டேன் கேட்டுக்க. ஒரு அப்பன் ஒரு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தீன்னா உன் முகரக்கட்டையை காட்டி பேசு, சரியா? நீ ஒரு ஆத்தா அப்பனுக்கு நீ பிறக்கல, அதனால நீ முகரக்கட்டையெல்லாம் நீ பேச மாட்ட. ஏண்டி நாலு செவுத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு கக்கூசை காட்டி பேசுற எச்சக்கல நாய், என்னைய பத்தி நீ என்ன ஆதாரம் வச்சிருக்க? என்ன நிரூபிச்சு காட்டு பார்ப்போம். ஒரு ஆத்தா ஒரு ஆயா அப்பனுக்கு நீ பிறந்தவளா இருந்தா என்னைய வச்சு என்ன ஆதாரம் வச்சிருக்க, நிரூபிச்சு காட்டு. சும்மா ஓலைப்பாயில ஒண்ணுக்கு அடிச்ச மாதிரி ஒழுகிக்கிட்டு விளக்கமாத்த எடுத்தேன்னா வச்சுக்க, மத்தியானம் காலையில தின்ன சோறு வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு குத்து குத்துன்னு குத்தி விடுவேன் உன்னைய. நிலா வேசி முண்டை, ஆளு மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு. உன் மொகரக்கட்டையை யாரும் பார்க்க சகிக்க முடியாதுன்னு தானே உன் மொகரக்கட்டையை காட்டாம கக்கூசை காட்டி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற எச்சகல நாய் உனக்கு. மூஞ்சு மொகரக்கட்டையும் பாத்தியா எதுக்கு? இதுல வேற இந்த புக்கிங் புள்ளி கிழவி அதை எடுத்து இவங்க பெரிய பத்தினி பெரிய உத்தமி. ஏண்டி நிலா முண்டை வேசி முண்டை, நேத்து போய் ரூம் போட்டு ஒரு ஆண் நண்பனை கெடுத்து விட்டுட்டு வந்திருக்காடி. போய் அதை கேளு முண்டை. உனக்கு அதை கேட்கறதுக்கெல்லாம் தைரியம் இருக்கா? சிங்சாங் அடிக்கிறிய எதுக்கு? ஜால்ரா அடிக்கிற ஜால்ரா முண்டை, ஜால்ரா முண்டை வந்தன வச்சுக்க. ஆமா, என்னை பத்தி அதை போடுவேன் இதை போடுவேங்கிறிய, என்னமோ அந்த ஆதாரம் இருந்தது இந்த ஆதாரம் இருந்ததுன்னு சொன்னியே. வக்கத்த முண்டை, விருந்தாளிக்கு பிறந்தவள, எதையாவது உன்னால போட முடிஞ்சா? எதாவது உன்னால நிரூபிக்க முடிஞ்சா? சும்மா அவதூறு கரப்பி விடுறது. நான் கல்யாணம் பண்ண என்னோட லிங்கை எடுத்து இந்த முண்டை அதை ஒரு பெரிய தப்பு மாதிரி. என்னடி தப்பு? இந்த புக்கிங் புள்ளி கிழவி புருஷன் புள்ள பேரன் எல்லாரையும் வச்சுக்கிட்டு இன்னமும் வந்து புருஷன் வேணும்னு தெரிஞ்சு ஒவ்வொரு பசங்க வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு இருக்காளே. அந்த மாதிரி நான் எதுவும் கெடுத்தேனா? ஒருத்தனை தானே காதலிச்சு ஒருத்தனை தானே கட்டிக்கிட்டேன். அதுல என்ன குத்தம் கண்ட? அதுல என்னடி குத்தம் கண்ட? நிலா முண்டை, நிலா முண்டை வந்தன வச்சுக்க. நிலா அப்படியே கசக்கி புளிஞ்சு எரிஞ்சு காலில் போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு உன்னைய பாத்துக்க. எரும மாட்டு முண்டை. இவ பெரிய அப்படியே நெட்ட முண்டையா இருக்கா. எங்க நெட்ட முண்டை? உன் ஹைட்டு என்ன காட்டு பார்க்கலாம், உன் உருவம் எப்படி இருக்கு நீ காட்டு பார்க்கலாம். நீ பேசும்போதே தெரியல 95 வயசு கிழட்டு முண்டைன்னு. கிழட்டு முண்டைக்கு சப்போர்ட்டு கிழட்டு முண்டை வந்திருக்கா. கிழட்டு முண்டைக்கு சப்போர்ட்டு இந்த கீரை முண்டை. ஏண்டி கீரை முண்டை? போ, அந்த புக்கிங் புள்ளி கிழவியை பற்றி உனக்கு எதுவும் பேச முடியல. ஏன்னா பேசுனா அவ்வளோதான், ஒன்னி அவ போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு தச்சு பீர் எடுத்து பேன் எடுத்து நெருக்கு நெருக்குன்னு கொட்டிப்பிடுவா உன்னைய. புக்கிங் புள்ளி கிழவி. அதனால அங்கே பேச முடியாமல் எந்த வந்து நக்குற? நான் உன்னை இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று ஒன்று பேசியிருக்கேனா? நீ என்னைய பேசுனா ஒரே ஒரு வாட்டி உன்னைய பேசிட்டு நான் போயிட்டேன். அதுவும் டீசெண்டாக உன்னைய கிழிச்சு விட்டேன். இனிமே உன்னைய பச்சை பச்சையா சிவப்பு சிவப்பா புழு புழுவா கிழிச்சு விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்க. நீ உன் முகரம் என்ன லட்சணத்துல இருக்கு கொஞ்சம் காட்டு பார்க்கலாம். உன் முகரக்கட்டையை நீ காட்டு பார்க்கலாம். உனக்கு தைரியம் இருக்கா? ஓலப்பாயில ஒண்ணு கடிச்ச மாதிரி கக்கூசுல உட்காந்துக்கிட்டு முக்கிக்கிட்டு ஹலோ கைஸ் அப்படிம்பா. மூஞ்சி முகரை கட்டை பாரு. முத உனக்கு தமிழ் ஒழுங்கா பேச தெரியுதாடி? ஏண்டி பச்சை முண்டை நார முண்டை, உனக்கு தமிழ் ஒழுங்கா பேச தெரியுதா? தமிழ் தான் பேசுறியா? மூஞ்சி முகர கட்டையும் பாரு. உன் குடும்பத்துல 1008 பிரச்சனை இருக்குண்டி, அதை போய் பாரு. நீ எவன் கூட இருக்க? நீ புருஷன் கூட தான் வாழ்றியா? நிலா முண்டை நான் கேட்கிறேன் உன்னைய, நீ புருஷன் கூட தான் வாழ்றியா இல்ல கள்ள புருஷன்? நீ கள்ள அந்த புக்கிங் புள்ளி கிழவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போதே தெரியலையா நீ பல கள்ள புருஷன் வச்சிருப்பேன்னு? அதான் உன் முகரக்கட்டையை காட்ட மாட்டேங்கிற. உன் முகரக்கட்டையை காமிச்சா உன் புருஷன் மாதிரிங்க பூரா கியூல வந்து உனக்கு வீடியோ போட்டு விடுவானுங்க. முண்டை உன் போட்டாவை தான் நான் ஏற்கனவே பார்த்தேன்ல, கழட்டு முண்டை. இது ஒரு கலட்டு முண்டை, அந்த புக்கிங் ஆன புள்ளி கிழவி ஒரு கலட்டு முண்டை. நல்லா என் கையில சிக்குன்னு வச்சுக்க நிலா முண்டை, இனி உன்னை வச்சு குளிச்சு டார் டாரா தச்சு புடுவேன். எடுவட்ட முண்டை. சும்மா வந்து வந்து ஒண்ணுமே பேசாத என்னைய வந்து வந்து வம்பு கிழுத்து பேசிக்கிட்டு இருக்க. இல்ல கேக்குறேன், நிலா முண்டை, வெக்கங்கட்ட முண்டை, பரதேசி முண்டை, நீங்க அப்படியே ரொம்ப நெட்ட கிட்டக்கா குட்டக்கா வந்து என் இதை புடுங்கிட்டு போ வா. மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு, நல்லா வச்சு தேய்ச்சி விடுவேன் மூஞ்சில உன்னைய. ஆள் மொகரக்கட்டையும் பாத்தியா? கிழட்டு முண்டைக்கு சப்போர்ட்டு கிழட்டு முண்டை வந்ததை பாத்தியா? கிழட்டு முண்டை வா, இன்னும் டெய்லி உன்னைய டார் டாரா போட்டு கிழிச்சு போடுறேன். உன்னையும் கிழிப்பேன். அந்த புக்கிங் புள்ளி கிழவி, புக்கிங் புள்ளி கிழவி, நீ ஏவி விட்டுக்கிட்டு திரியிற. நீ ஏவி விட விட உனக்கு தான் அழிவு. இன்னும் அடுத்தது ஆண்டவன் உனக்கு போடுவான் பாரு அடி, உனக்கு போடுவான் பாரு வெளு. அன்னைக்கு உனக்கு இருக்கு. இந்த வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டு நிலா, நீ எங்கேயாவது போற வழியில குப்பை லாரில அடிபட போற பாரு. மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு. என்னமோ ஆதாரம் போடுவேன், இது சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு அப்படி இப்படின்னு புலம்புன என்னத்தை போட்ட? என்னை பத்தி என்ன இருக்கு உனக்கு போடுறதுக்கு சொல்லு பாப்போம். மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு, வச்சு தேய்ச்சி புடுவேன். எச்சக்கல நாய, புறம்போக்கு பீத்தர நிலா முண்டை, பரதேசி முண்டை. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஓயாம வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வாப்பாரி வச்சுக்கிட்டு. என்னை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? எங்க ஏதாவது ஒன்று சொல்லு பார்ப்போம். ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அது உங்களுக்கு அசிங்கமா? உங்களுக்குலாம் ஒருத்தனோட வாழ்றது தாண்டி அசிங்கம். பல பேர் கூட போய் நீங்களாம் வாழ்றீங்களா, அது உங்களுக்கு அசிங்கம்லாம் கிடையாது. நீங்களாம் அப்படிப்பட்ட கேட்டகரி. பல புருஷனை பார்த்துக்கிட்டு இந்த கக்கூசுக்கு ஒரு புருஷன், இந்த அதுக்கு ஒரு புருஷன், இதுக்கு ஒரு புருஷன். புக்கிங் கிளவி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் புண்ணாக்கு மயிர் இல்லை, புண்ணாக்கு மவளை, பூ மவளை, தேமவளை, எடுபட்ட மவளை. ஆ உங்க ஆத்தா உங்க ஆயா உன்னை ஒருத்தனுக்கு பத்து இருந்தா என்னை பத்தி என்ன ப்ரூஃப் இருக்கு எடுத்து போட்டு பேசுடி. விளக்கமாத்து கட்டை. ஆ சும்மா ஜூ காட்டிக்கிட்டு இருக்கியா? வச்சு நார நாரைய வச்சு சல்லி சல்லிய நொறுக்கி விட்டு விடுவேன் உன்னைய. ஆளை பாரு, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எப்பயும் கக்கூசுக்குள்ள முக்கிக்கிட்டு என்னமோ கிழட்டு முண்டைய. ஒரு வாட்டி நான் ஏதோ சொல்லியிருந்தேன் கிளவிங்கிறதுக்கு, கிளவி இல்லை நான் குமரி தானே செருப்பு எடுத்து போட்டு காமிக்கிறா. ஏண்டி செருப்புல நீ கிளவியா குமரியான்னு எப்படி தெரியும்? இன்னைக்கு கிளவி கூட தான் ஃபேன்சி செருப்பு போட்டுக்கிட்டு திரியிறா, அதுக்கு நான் அவ குமரின்னு சொல்லிட முடியுமா? எடுவட்ட முண்டை. ஆ? என்னமோ வந்து சத்யா நான் வந்து இந்த வீடியோ போட போறேன், அது உங்க மானம் சம்பந்தப்பட்டது. என்ன மானம் சம்பந்தப்பட்டது? ஒரு புருஷனை காதலிச்சு கல்யாணம் பண்ணது, அதுல என்ன போகுது மானக்கேடு? இந்த புக்கிங் புள்ளி கிழவிக்கு லைட்டு பிடிச்சிக்கிட்டாலே நிலா முண்டை, பரதேசி நிலா முண்டை. ஆ நிலா முண்டை, உன்னைய விளக்கமாறு செருப்பு என் வீட்டுல நிறைய இருக்கு, எடுத்து வாயில திணிச்சு விட்டுருவேன் உன்னைய. ஆள் முண்டைய பாரு, விளக்கமாத்து கட்டை. எப்பயும் கக்கூசுல உட்காந்துக்கிட்டு முக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு வாய்ஸ் உனக்கு. ஆ கேடு கட்ட வாய்ஸ், கேடு கட்ட முண்டை. வந்தேன்னு வச்சுக்கியேன் உன்னை அவ்வளோதான். என்னை பத்தி என்னடி இருக்கு உங்ககிட்ட? எடுத்து போடுறேன். உங்க ஆத்தா உங்க அப்பன் விருந்தாளிக்கு பிறந்தவங்க. ஆ நீ நல்ல தாய் தப்புனுக்கு பிறந்திருந்தா எடுத்து போட்டு பேசுடி. சும்மா எதுக்கு புரளி கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க?
ஆ? இந்த புக்கிங் ஆன புள்ளி கிழவி 10 பவுனுக்கு சட்டியை காட்டிக்கிட்டு நின்னால அதெல்லாம் உனக்கு தப்பா தெரியல. புக்கிங் ஆன புள்ளி கிழவி இலங்கையில ஒரு புருஷனும் லோக்கல்ல 10-15 புருஷனும் சுத்திட்டு இருக்காளே, அதெல்லாம் உனக்கு தப்பா தெரியல. அதுக்கெல்லாம் நீ இப்ப அது ஒரு எடுப்பு, அதுக்கெல்லாம் நீ ஒரு துடுப்பா நின்னுக்கிட்டு இருக்க. துடுப்பு கெட்ட நாயே, கிழட்டு முண்டைக்கு சப்போர்ட்டு ஒரு கிழட்டு முண்டை, ஈன முண்டை அது வந்திருக்கா. ஆ? கிழட்டு முண்டைக்கு சப்போர்ட்டுக்கு கிழட்டு முண்டை நல்லா வச்சு கிழிச்சு விடு வேண்டி நிலா முண்டை. இனிமே நீ வா, இனிமே நீ வா. உனக்கு ஒரு நாலஞ்சு கிளி டெய்லி விட்டு உன்னை கிழிச்சு தொங்க விட்டுப்புற. நீ என்ன புடுங்குறேன்னு பாக்குறேன் நானு. ஏன்டி புடுங்கி முண்டை, ஆளு முகரக்கட்டையும் பாரு. இப்படியே வந்து பொம்பளைகளை இந்த மாதிரி லைன்ல போற பொம்பளைகளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியிற பாரதேசி முண்டை. ஆ? உன்னையால அவளை திருத்த முடியுமா? நான் கேட்குறேன், புக்கிங் ஆன புள்ளி கிழவியை உன்னால திருத்த முடியுமா? உன்னைய நீ முத திருத்திக்கிறியா? நீ எவனுக்கு புருஷனை பொண்டாட்டியா இருக்கான்னு யாருக்காவது தெரியுமா? நீ ரொம்ப பத்தினியா? நீ பத்தினியா இருந்தனா ஒரு வேசிக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஒரு வேசிக்கு போய் துடுப்பு பிடிச்சிக்கிட்டு இருப்பியா? துடுப்பு கட்ட வெக்கம் கட்டவளை கிழட்டு முண்டை. நிலாவுல அந்த கிழவி வடை சுடுதும்பாங்கல்ல, அந்த கிழவி தான் இந்த கிழவி. ஆமா, இந்த கிழவிக்கு சப்போர்ட்டு அந்த புக்கிங் கிழவிக்கு, அந்த புக்கிங் கிழவி சப்போர்ட்டு இதுக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் இந்த சின்ன சின்ன பசங்க வாழ்க்கையெல்லாம் கெடுக்கிறாங்கல்ல, அதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டு இந்த நிலாங்கிற அந்த புக்கிங் கிழவி தான். இது ஒரு புக்கிங் கிழவி, அது ஒரு புக்கிங் கிழவி. நிலா முண்டா உனக்கு இருக்குடி, உனக்கு இருக்கு சரியா? உன்னைய நல்லா நார் நாரா பச்சை பச்சையா கிழிச்சு உன்னைய தொங்க விட்டுப்புடுறேன் சரியா? கக்கூஸ் கழுவுற முண்டை, கக்கூஸ் கழுவுறியா? கக்கூஸ் கழுவி சோத்த தின்னுபிட்டு தின்ன சோறு செமிக்கலையா உனக்கு? ஆ? உன் மூஞ்சு முகரைய காட்டியிருக்கியாடி? அடுத்தவங்கள பத்தி அவங்க அப்படி அவங்க இப்படி நீ சொல்லிட்டு இருக்கல, உன் முகர மயிரை உன்னால காமிக்கிறதுக்கு உனக்கு வக்கு இருக்கா? வக்கத்து கெட்டவள. ஆ? விளக்கமாற எடுத்தேன்னா வச்சுக்க அப்படி விழுகும் உனக்கு சொல்லிட்டேன். எடுவட்ட முண்டை. என்னமோ நான் அதை புடுங்கிற போறேன், அவங்கள சுருக்கிற போறேன். என்ன சுருக்குன நீ? சுருங்கி போனா கிழட்டு முண்டை. ஆ? ஆய் மயிறு பாரு, வச்சனா வச்சுக்க செருப்ப வாயில கப்ப கொடுத்து விடுவேன் உன்னைய, நல்லா சாணியில முக்கி. ஆ? அவ ஒழுக்கத்தை பாரு, இவ ஒழுக்கத்தை பாருன்னு சொல்றேன், நீ ஒழுக்கமா இருக்கியா? நான் கேக்குறேன், நீ ஒழுக்கமான முண்டையாடி? ஆ? உனக்கு புருஷன் புள்ள குடும்பம் எல்லாம் இல்ல. நீ இந்த மாதிரி தான் புக்கிங் கிழவி மாதிரி நீ ஒரு புக்கிங் கிழவி, ரெண்டாவது புக்கிங் கிழவி, ரெண்டாவது புக்கிங் கிழவி நிலா முண்டை, வேசி முண்டை. வந்தனை வச்சுக்கியேன் அவ்வளோதான் உனக்கு நான் சொல்லிட்டேன். வேசி முண்டை வந்து வந்து என்கிட்டயே வந்து இது பண்றா. ஏன் என்னைய பத்தி ஏதாவது ஒன்று இருந்தா போடு, அட கிழட்டு முண்டை போடுன்னு சொன்னேன்ல, போடுறதுக்கு உனக்கு ஏதாவது வக்கு இருந்துச்சா, துப்பு இருந்துச்சா சொல்லு பார்ப்போம். என்னைய பத்தி 1000 விமர்சனம் கொடுக்குறல்ல, 1000த்துல 1 ப்ரூவ் பண்ணி காட்டு பார்ப்போம். ஆ? விருந்தாளிக்கு பிறந்த நிலா முண்டை, ஆ? இருட்டுக்கு பிறந்த நிலா முண்டை, கண்டவனுக்கும் பிறந்தவளை. ஆ? வந்தனை வச்சுக்க ஊடு கட்டி மூஞ்சிலேயே குத்தி விடுவேன் அப்படியே. ஆளு மொகரையும் பாரு. கிழட்டு முண்டைக்கு சப்போர்ட்டுக்கு கிழட்டு முண்டை வந்திருக்கான். நார முண்டை, நிலா முண்டை, எச்சகல முண்டை. நீ பெரிய புடுங்கி, நீ என்ன புடுங்குறேன்னு பார்ப்போம், வா பார்க்கலாம். கிழட்டு முண்டை. ஏ குட்டக்கா குட்டக்கா, நீ ரொம்ப நெட்டக்கா. ஆமாக்கா, உங்க மொகர கட்டையை அப்படியே காமிச்சிட்டீங்கக்கா நீங்க. கிழட்டு முண்டை. அது பேசுறதுலே தெரில, வெறும் வாய்ஸை மட்டும் வச்சு பேசிக்கிட்டு "ஹலோ காய்ஸ்" அப்படிம்பா. என்னமோ கக்கூசுக்குள்ள போயிட்டே இருந்து பேசுனவ மாதிரி மொகர கட்டை. வா, உனக்கு இனி நல்லா வச்சு செஞ்சு விட்றேன் வா.